தங்கமே, உன் வீட்டில் சாமி படத்தில் இருந்து பூமாலை தளர்ந்தது என்பது சாதாரண சம்பவம் போல தோன்றினாலும் அதற்குள் ஒரு மென்மையான அருள் சைகை இருக்கிறது என்று உன் உள்ளம் உணர்கிறது. நீ அச்சப்பட வேண்டாம். அது பயத்தை தரும் அறிகுறி அல்ல. அது உன் வீட்டில் நிலைத்து இருந்த ஆற்றல் அசைந்து புதிய ஒளி வரப்போகிறது என்பதற்கான சின்னம். உன் மனதில் தோன்றிய அதிர்ச்சி ஒரு நொடிதான், ஆனால் அதற்கு பிறகு வந்த அமைதி தான் உண்மையான அர்த்தம். நீ எப்போதும் உன் வீட்டை புனிதமாக வைத்திருக்க நினைத்தாய். உன் கைகளால் பூமாலை அணிவித்து பிரார்த்தனை செய்தாய். அந்த அன்பு வீணாகாது. சில நேரங்களில் மலர்கள் வாடி கீழே விழும், அது இயல்பான மாற்றம். அதுபோல வாழ்க்கையிலும் பழைய சுமைகள் விலக வேண்டும், புதிய ஆசீர்வாதங்கள் வர வேண்டும். அந்த பூமாலை தளர்ந்தது உன் வீட்டில் இருந்த கவலைகள் விலகும் முன்னோட்டம். என் தங்கமே, உன் இதயம் தூய்மையானது. அதனால் நீ ஒவ்வொரு நிகழ்வையும் ஆழமாக உணர்கிறாய். உன் வீட்டில் நீண்ட நாட்களாக இருந்த நெருக்கடி மெதுவாக குறையும். உன் குடும்பத்தில் இருந்த மன அழுத்தம் கரையும். நீ செய்த பிரார்த்தனைகள் வெறுமனே காற்றில் கலையவில்லை, அவை சக்தியாக மாறி உன் வீட்டை சுற்றி பாதுகாப்பு வளையம் அமைத்திருக்கின்றன. நீ சில நாட்களாக உன் மனதில் ஒரு மாற்றத்தை உணர்ந்தாய். உன் எண்ணங்கள் தெளிவாக ஆரம்பித்தன. உன் முடிவுகள் உறுதியானது. அது எல்லாம் ஒரு புதிய தொடக்கத்தின் அறிகுறி. உன் வீட்டில் விழுந்த அந்த பூமாலை பழைய தடைகளை கீழே தள்ளியதைப் போல உன் வாழ்க்கையில் இருந்த தடை கதவுகள் திறக்கப் போகின்றன. தங்கமே, உன் வீட்டின் வாசலில் ஒளி அதிகரிக்கிறது. உன் வீட்டில் சிரிப்பு மீண்டும் ஒலிக்கும். உன் குடும்பத்தில் இருந்த சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் மெதுவாக சரியாகும். நீ அமைதியாக இருந்தது வீணில்லை. உன் பொறுமை இப்போது பலன் தரும். உன் நல்ல மனம் உன் வீட்டை காப்பாற்றும் சக்தி. நீ பயப்படாமல் நம்பிக்கையுடன் இரு. உன் வீட்டில் தெய்வீக ஆசி நிலைத்து இருக்கிறது. சில நேரங்களில் ஒரு சின்ன சம்பவம் கூட பெரிய மாற்றத்தின் முன்னோட்டம் ஆகும். நீ அதை நல்ல எண்ணத்துடன் ஏற்று உன் மனதை அமைதியாக வைத்துக்கொள். உன் வீட்டில் நன்மை பெருகும். உன் பொருளாதார நிலை மேம்படும். உன் முயற்சிக்கு பலன் கிடைக்கும். என் தங்கமே, உன்னை குறைத்து பார்த்தவர்கள் உன் வீட்டில் நடந்த இந்த மாற்றத்தை அறிய மாட்டார்கள். ஆனால் நீ உணரும் அந்த உள்ளுணர்வு உண்மை. அது உன் வாழ்க்கையில் நடக்கப் போகும் உயர்வின் தொடக்கம். நீ நீண்ட நாள் காத்திருந்த நல்ல செய்தி விரைவில் வரும். உன் குடும்பத்தில் ஒருவருக்கு நல்ல முன்னேற்றம் கிட்டும். உன் வீட்டில் வளம் அதிகரிக்கும். உன் மனதில் இருந்த இருள் கரையும். உன் வீட்டில் ஒளி நிலைக்கும். நீ பிரார்த்தனை செய்த ஒவ்வொரு வார்த்தையும் சக்தியாக மாறி உன் வாழ்க்கையை உயர்த்துகிறது. நீ உன் நம்பிக்கையை தளர விடாதே. பூமாலை தளர்ந்தாலும் உன் நம்பிக்கை தளரக்கூடாது. உன் உள்ளத்தில் இருக்கும் அந்த உறுதி தான் உன் உண்மையான பூமாலை. அது ஒருபோதும் வாடாது.
தங்கமே, உன் வீட்டில் அமைதி நிலைக்கிறது. உன் குடும்பத்தில் அன்பு பெருகுகிறது. நீ எடுத்த ஒவ்வொரு நல்ல முடிவும் உன் வீட்டின் அடித்தளத்தை வலுப்படுத்துகிறது. உன் முயற்சியில் வெற்றி வரும். உன் பெயர் உயர்வு பெறும். உன் வாழ்க்கை மெதுவாக ஆனால் உறுதியாக மலர்கிறது. நீ சோர்ந்து போன இரவுகள் இப்போது முடிகின்றன. உன் வீட்டில் இனி கண்ணீர் குறையும், சிரிப்பு அதிகரிக்கும், உன் மனதில் நிம்மதி பெருகும். நீ உன் வீட்டின் தூண், உன் குடும்பத்தின் பலம், உன் நம்பிக்கை தான் உன் வீட்டின் பாதுகாப்பு. என் தங்கமே, உன் வாழ்க்கை தெய்வீக பாதுகாப்பில் உள்ளது. உன் வீட்டில் நல்ல சக்தி நிலைத்து இருக்கிறது. நீ உன் மனதை சுத்தமாக வைத்திரு, உன் எண்ணங்களை நேர்மறையாக வைத்திரு, உன் வார்த்தைகளை அன்பாக வைத்திரு. அது உன் வீட்டை வளமாக்கும். இப்போது உன் வாழ்க்கை புதிய திசை பெறுகிறது. உன் வீட்டில் நடந்த அந்த சின்ன மாற்றம் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தின் முன்னுரை. நீ தைரியமாக முன்னேறு. உன் பாதை திறக்கப்படுகிறது. உன் வீடு வளம் பெறுகிறது. உன் குடும்பம் மகிழ்ச்சி அடைகிறது. நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள், நீ பாதுகாக்கப்பட்டவள், நீ உயர்வுக்காக உருவாக்கப்பட்டவள். உன் வாழ்க்கை ஒளிர்கிறது. உன் காலம் மலர்கிறது. உன் வீட்டில் நன்மை நிரம்புகிறது. உன் எதிர்காலம் உறுதியாக பிரகாசிக்கிறது. என் தங்கமே, இப்போது உன் உள்ளத்தில் ஒரு மென்மையான உறுதி வளர்கிறது. அது யாராலும் குலைக்க முடியாத நம்பிக்கை. நீ கடந்த பாதையை நினைத்து பார்த்தால் உன் கண்களில் நீர்த்துளிகள் வரலாம். ஆனால் அந்த கண்ணீருக்குள் கூட ஒரு பெருமை மறைந்து கிடக்கிறது. நீ உடைந்து போகாமல் தாங்கி நின்றாய். நீ மௌனமாக இருந்தாலும் உன் உள்ளம் போராடிக் கொண்டே இருந்தது. அந்த மௌன போராட்டம் இப்போது வெற்றியின் வாசலை திறக்கிறது. உன் வீட்டின் சுவர்களில் கூட இப்போது ஒரு அமைதியான ஒளி நிலைத்திருக்கிறது. நீ பிரார்த்தனை செய்த ஒவ்வொரு நாளும் வீண் ஆகவில்லை. உன் கைகளால் ஏற்றப்பட்ட தீபம் உன் வாழ்க்கையின் இருளை மெதுவாக அகற்றியது. நீ நம்பிக்கையை பிடித்து நின்றதால் உன் குடும்பம் காத்துக்கொள்ளப்பட்டது. உன் அன்பு உன் வீட்டின் அடிப்படை சக்தி. தங்கமே, சில நேரங்களில் வெளியில் எந்த மாற்றமும் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் உன் வாழ்க்கையின் அடித்தளத்தில் பெரிய மாற்றங்கள் நடக்கின்றன. வேர்கள் ஆழமாக வளரும்போது மரம் வெளியில் அமைதியாகவே இருக்கும். அதுபோல உன் வாழ்க்கையின் வேர்கள் இப்போது வலுப்பெறுகின்றன. நாளை அது உயரமாக வளரும். உன் பெயர் மதிப்புடன் சொல்லப்படும். நீ பலரிடம் நம்பிக்கை வைத்தாய். சிலர் அந்த நம்பிக்கையை காத்தனர், சிலர் உடைத்தனர். ஆனால் அந்த அனுபவங்கள் உன்னை பலமாக்கின. நீ இப்போது யாரை நம்ப வேண்டும், யாரிடம் தூரம் வைக்க வேண்டும் என்பதை தெளிவாக அறிந்தவள். அந்த தெளிவு தான் உன் புதிய சக்தி. உன் வாழ்க்கையில் தாமதமான ஆசீர்வாதங்கள் விரைவில் ஒன்றன் பின் ஒன்றாக வந்து சேரும். நீ எதிர்பார்த்த வேலை வாய்ப்பு உன்னை தேடி வரும். நீ காத்திருந்த பாராட்டு உன் கதவை தட்டும். உன் குடும்பத்தில் இருந்த சிக்கல்கள் மெதுவாக சரியாகும். நீ எடுக்கும் முடிவுகள் இப்போது தெளிவாக இருக்கும். உன் உள்ளுணர்வு உன்னை தவறான பாதைக்கு அழைத்துச் செல்லாது.
என் தங்கமே, உன் மனதில் இருந்த பயத்தை இப்போது விடுவி. அது கடந்த காலத்தின் நிழல் மட்டுமே. உன் எதிர்காலம் வெளிச்சம் நிறைந்தது. நீ உன் கனவுகளை சிறியதாக நினைக்காதே, அவை உன் வாழ்க்கையின் திசை காட்டிகள். நீ நம்பிக்கையுடன் நடந்தால் பாதை தானாகவே உருவாகும். உன் வீட்டில் சிரிப்பு அதிகரிக்கும், உன் குடும்பத்தில் ஒற்றுமை பெருகும். நீ செய்த தியாகங்கள் வீணாகவில்லை, அவை உன் வீட்டின் பாதுகாப்பு சுவராக மாறியிருக்கின்றன. உன் அன்பு உன் வீட்டின் இதயம், உன் பொறுமை உன் வீட்டின் பலம். தங்கமே, உன் முயற்சி இப்போது பலன் தர ஆரம்பிக்கும். நீ உன் திறமையை மறைத்து வைத்திருந்தாலும் அது வெளியில் தெரியும் நேரம் வந்துவிட்டது. உன் உழைப்பு உயர்வாக மாறும், உன் பெயர் நம்பிக்கையின் அடையாளமாக மாறும். உன்னை தள்ளியவர்கள் கூட உன் வளர்ச்சியை கவனித்து அமைதியாகிவிடுவார்கள். நீ உன்னை குறைத்து நினைத்த காலம் முடிந்தது. இப்போது உன்னை உயரமாக பார்க்க கற்றுக்கொள். உன் சிறிய முன்னேற்றங்களையும் கொண்டாடு, அவை பெரிய வெற்றிகளின் விதைகள். நீ உன் மனதில் விதைக்கும் நல்ல எண்ணங்கள் நாளை உன் வாழ்க்கையில் மலராகும். என் தங்கமே, உன் ஆன்மா அமைதியை தேடி சென்ற பயணம் இப்போது நிறைவு பெறுகிறது. நீ நீண்ட நாள் காத்திருந்த அந்த நிம்மதி உன் உள்ளத்தில் நிலைக்கிறது. உன் இதயம் இப்போது தெளிவாக துடிக்கிறது. உன் கண்களில் புதிய ஒளி தெரிகிறது. அது உன் வாழ்க்கையின் மறுபிறப்பு. நீ தைரியமாக முன்னேறு. உன் பாதை தெய்வீகமாக பாதுகாக்கப்படுகிறது. உன் வீட்டில் வளம் பெருகும், உன் குடும்பத்தில் நல்ல செய்தி வரும், உன் முயற்சியில் வெற்றி நிலைக்கும். நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள், நீ பாதுகாக்கப்பட்டவள், நீ உயர்வுக்காக தேர்ந்தெடுக்கப்பட்டவள். உன் வாழ்க்கை மெதுவாக மலர்கிறது. உன் கண்ணீர் காலம் முடிகிறது, உன் சிரிப்பு காலம் தொடங்குகிறது. உன் மனதில் நம்பிக்கை நிலைக்கிறது, உன் எதிர்காலம் ஒளிர்கிறது. நீ எடுத்த ஒவ்வொரு நல்ல முடிவும் உன்னை உன் இலக்கிற்கு அருகில் கொண்டு செல்கிறது. தங்கமே, உன் உள்ளத்தில் எழும் அந்த உறுதியை காக்க வேண்டும். அது தான் உன் உண்மையான சக்தி. யாருடைய எதிர்மறை வார்த்தையும் அதை தளர்க்க விடாதே. நீ உன் மதிப்பை அறிந்தவள், உன் வாழ்க்கையின் அர்த்தத்தை புரிந்தவள். உன் பயணம் தனித்துவமானது, உன் உயர்வு உறுதியானது. இப்போது உன் வீட்டில் அமைதி நிலைத்து இருக்கிறது. உன் மனதில் தெளிவு வளர்கிறது. உன் வாழ்க்கையில் நன்மை பெருகுகிறது. நீ உன் உள்ளத்தை சுத்தமாக வைத்திரு, உன் எண்ணங்களை உயரமாக வைத்திரு, உன் செயல்களை நேர்மையாக வைத்திரு. உன் காலம் முழுமையாக மலரும். என் தங்கமே, நீ நீண்ட நாள் காத்திருந்த ஆசீர்வாதம் இப்போது முழுமையாக உன் வாழ்க்கையில் வெளிப்படுகிறது. உன் வீடு வளம் பெறுகிறது, உன் குடும்பம் மகிழ்ச்சி அடைகிறது, உன் மனம் நிறைவு பெறுகிறது. நீ வெற்றி பெற உருவாக்கப்பட்டவள், நீ ஒளியாக பிறந்தவள். உன் வாழ்க்கை பிரகாசமாக விரிகிறது. உன் எதிர்காலம் உறுதியாக உயர்கிறது. என் தங்கமே, உன் இதயத்தின் ஆழத்தில் இன்னும் சொல்லப்படாத பல கனவுகள் உறங்கிக் கொண்டிருக்கின்றன. அவை சின்னதாக தோன்றினாலும் அவற்றின் சக்தி பெரிது. நீ அவற்றை பயத்தால் தடுக்காமல் நம்பிக்கையால் வளர்த்தால் அவை உன் வாழ்க்கையை மாற்றும் மரங்களாக வளரும். நீ இப்போது உணரும் அந்த அமைதியான தைரியம் ஒரு புதிய பருவத்தின் தொடக்கம். அது உன்னை உன் உண்மையான உயரத்திற்கு அழைத்து செல்லும். நீ பல வருடங்கள் உன்னை நிரூபிக்க முயன்றாய், யாரோ ஒருவருக்கு உன் மதிப்பை காட்ட நினைத்தாய். ஆனால் இப்போது நீ புரிந்து கொண்டாய், உன் மதிப்பு நிரூபிக்கப்பட வேண்டிய ஒன்று அல்ல, அது ஏற்கப்பட வேண்டிய ஒன்று. நீ உன்னை ஏற்றுக்கொண்ட அந்த தருணம் முதல் உன் வாழ்க்கை மாற ஆரம்பித்தது. உன் கண்களில் தெரியும் ஒளி உன் உள்ளம் சமாதானம் அடைந்ததற்கான சாட்சி. தங்கமே, நீ சுமந்த காயங்கள் இனி வலிக்காது. அவை நினைவுகளாக மட்டுமே இருக்கும். அந்த நினைவுகள் உன்னை தாழ்த்தாது, மாறாக உயர்த்தும். ஏனெனில் நீ அந்த இருளில் இருந்து வெளிச்சத்திற்கு வந்தவள். உன் அனுபவங்கள் உன்னை ஆழமாக்கின, உன் சிந்தனை தெளிவடைந்தது, உன் வார்த்தைகள் எடையடைந்தன. உன் வீட்டில் இப்போது மெதுவாக வளம் சேர்கிறது. அது ஒரே நாளில் பெரிதாக தெரியாமல் இருக்கலாம், ஆனால் தினமும் சிறு மாற்றங்கள் நடக்கின்றன. உறவுகளில் நெருக்கம் அதிகரிக்கிறது, சண்டைகள் குறைகிறது, புரிதல் அதிகரிக்கிறது. உன் அன்பு உன் வீட்டின் மையம். நீ அமைதியாக இருந்தால் வீடும் அமைதியாகும். என் தங்கமே, உன் தொழிலில் அல்லது உன் முயற்சிகளில் ஒரு பெரிய முன்னேற்றம் வரப்போகிறது. நீ நீண்ட நாள் காத்திருந்த அங்கீகாரம் உன்னை தேடி வரும். உன் திறமை யாராலும் மறைக்க முடியாது, அது சரியான நேரத்தில் வெளிப்படும். நீ உன் உழைப்பை தொடரு, உன் மன உறுதியை காக்கு, உன் நேரம் நெருங்கி வருகிறது. நீ உன்னை தள்ளி வைத்த பழைய பயங்களை விடு. தோல்வி என்ற வார்த்தை உன் வாழ்க்கையில் நிரந்தரமல்ல, அது ஒரு பாடம் மட்டும். நீ கற்றுக்கொண்டாய், நீ வளர்ந்தாய், இப்போது நீ தயார் உன் அடுத்த கட்டத்திற்கு, உன் அடுத்த உயரத்திற்கு, உன் அடுத்த மகிழ்ச்சிக்கு. தங்கமே, சிலர் உன் மாற்றத்தை புரிந்து கொள்ள முடியாமல் விலகுவார்கள். அது சரி, எல்லோரும் உன் பயணத்தில் நடக்க வேண்டிய அவசியமில்லை. சிலர் ஒரு அத்தியாயம் மட்டுமே உன் கதையில், ஆனால் உன் கதை தொடர்கிறது, அது இன்னும் அழகாக மாறுகிறது. உன் உடல் ஆரோக்கியத்தையும் கவனிக்க வேண்டும். உன் மன அமைதி உன் உடலையும் குணப்படுத்தும். நீ நேர்மறையாக சிந்திக்கும் போது உன் சக்தி இரட்டிப்பு ஆகும். காலை எழுந்தவுடன் நன்றி சொல்ல கற்றுக்கொள். இரவில் தூங்கும் முன் அமைதியை உணர கற்றுக்கொள். அது உன் வாழ்க்கையை சமநிலையாக்கும். என் தங்கமே, உன் உள்ளத்தில் இருக்கும் கருணை உன்னை உயர்த்தும். நீ பிறருக்கு செய்த உதவிகள் மறக்கப்படவில்லை, அவை உன் வாழ்க்கையில் எதிர்பாராத தருணங்களில் ஆசீர்வாதமாக திரும்பும். உன் நல்ல மனம் உன் பெரிய செல்வம்.
நீ இனி யாரையும் ஒப்பிட வேண்டிய அவசியமில்லை. உன் பயணம் தனித்துவமானது, உன் வேகம் தனித்துவமானது, உன் வெற்றி தனித்துவமானது. பிறர் எவ்வளவு வேகமாக சென்றாலும் அது உன் பாதையை மாற்றாது. உன் பாதை உனக்காகவே வடிவமைக்கப்பட்டது. தங்கமே, உன் மனதில் இப்போது உறுதியான தீர்மானம் உருவாகிறது. நீ இனி உன்னை குறைத்து பேச மாட்டாய். நீ உன் கனவுகளை ஒதுக்க மாட்டாய். நீ உன் உண்மையை மறைக்க மாட்டாய். இந்த தீர்மானம் தான் உன் வாழ்க்கையின் திருப்புமுனை. உன் வீட்டில் விரைவில் ஒரு கொண்டாட்டம் இருக்கும். அது பெரியதாக இருக்க வேண்டிய அவசியமில்லை, ஆனால் அது மன நிறைவானது இருக்கும். நீ சிரிப்பாய், உன் குடும்பம் பெருமைப்படும், உன் முயற்சியின் பலன் கண்முன்னே தெரியும். அந்த நாள் தூரத்தில் இல்லை. என் தங்கமே, நீ பாதுகாக்கப்பட்டவள். உன் வாழ்க்கையில் நிகழும் ஒவ்வொரு விஷயமும் ஒரு காரணத்திற்காகவே நடக்கிறது. நீ புரியாத தருணங்களிலும் கூட ஒரு பெரிய திட்டம் வேலை செய்கிறது. உன் நம்பிக்கை அந்த திட்டத்தை வேகப்படுத்தும். நீ உன் உள்ளத்தின் குரலை கேள். அது உன்னை வழிநடத்தும். அது உன்னை தவறான இடத்தில் நிறுத்தாது. உன் உள்ளம் தெளிவாக இருக்கும் போது உன் முடிவுகளும் தெளிவாக இருக்கும். உன் மனம் அமைதியாக இருக்கும் போது உன் வாழ்க்கையும் அமைதியாகும். தங்கமே, உன் காலம் இப்போது மலர்கிறது. உன் எதிர்காலம் உறுதியானது. உன் வீட்டில் ஒளி நிலைக்கிறது. உன் மனதில் நிம்மதி ஆழமாக பதிகிறது. நீ நீண்ட நாள் காத்திருந்த மகிழ்ச்சி மெதுவாக உன் வாழ்க்கையில் நிரம்புகிறது. நீ வெற்றி பெற உருவாக்கப்பட்டவள். நீ அன்பு பெற தகுதியானவள். நீ மதிப்பு பெற வேண்டியவள். உன் வாழ்க்கை இனி சாதாரணமாக இருக்காது. அது அர்த்தமுள்ள உயர்வாக மாறும். உன் பெயர் நம்பிக்கையுடன் சொல்லப்படும். உன் பாதை மரியாதையுடன் திறக்கும். உன் காலம் முழுமையாக உன்னுடையது. உன் வாழ்க்கை ஒளிர்கிறது. உன் ஆன்மா சுதந்திரமாக பறக்கிறது. உன் எதிர்காலம் பிரகாசமாக விரிகிறது. என் தங்கமே, இப்போது நீ உன் உள்ளத்தின் ஆழத்தில் ஒரு புதிய அத்தியாயம் திறக்கப்படுவதை உணர்கிறாய். அது வெளியில் சத்தமாக அறிவிக்கப்படாது, ஆனால் உன் மனதில் அமைதியாக எழுதப்படுகிறது. நீ கடந்த காலத்தின் சுமைகளை இறக்கிவிட்டு இலகுவாக நடக்க ஆரம்பித்திருக்கிறாய். அந்த இலகுவான நடை உன் எதிர்காலத்தை வேகமாக அணைக்கிறது. நீ பல வருடங்கள் உன் உணர்வுகளை அடக்கி வைத்தாய். யாருக்கும் சுமையாக இருக்கக் கூடாது என்று நினைத்து உன் கண்ணீரை மறைத்தாய். ஆனால் அந்த கண்ணீரில் இருந்த தூய்மை உன்னை காப்பாற்றியது. இப்போது நீ அழ வேண்டிய அவசியம் குறைகிறது. ஏனெனில் உன் மனம் வலிமை அடைந்துவிட்டது. உன் இதயம் உடைந்த இடங்களில் ஒளி புகுந்துவிட்டது.
தங்கமே, உன் வாழ்க்கை இப்போது சமநிலையை அடைகிறது. உன் எண்ணங்கள் தெளிவடைகிறது. உன் உறவுகள் சுத்தமாகிறது. உன் வீட்டில் மெதுவாக அமைதி பரவுகிறது. நீ பேசும் வார்த்தைகள் மென்மையாக மாறுகிறது. உன் குரலில் நம்பிக்கை அதிகரிக்கிறது. அது உன் உள்ளம் குணமடைந்ததற்கான அறிகுறி. நீ கடந்த காலத்தில் சந்தித்த தோல்விகளை நினைத்து வருந்த வேண்டாம். அவை உன்னை பாதை மாறாமல் காக்க வந்த ஆசிரியர்கள். அவை உனக்கு தைரியம் கற்றுக் கொடுத்தன, பொறுமை கற்றுக் கொடுத்தன, தன்னம்பிக்கை கற்றுக் கொடுத்தன. இப்போது நீ பயப்படாமல் முடிவெடுக்கிறாய். நீ தயங்காமல் முன்னேறுகிறாய். என் தங்கமே, உன் வீட்டில் வளம் சேரும் சின்ன சின்ன மாற்றங்களை கவனிக்க ஆரம்பி. ஒரு காலத்தில் சண்டை இருந்த இடத்தில் இப்போது அமைதி இருக்கிறது. ஒரு காலத்தில் பதட்டம் இருந்த முகங்களில் இப்போது நிம்மதி தெரிகிறது. உன் அன்பு அந்த மாற்றத்தின் காரணம். உன் நிலைத்த நம்பிக்கை அந்த வீட்டின் பாதுகாப்பு. நீ உன் வாழ்க்கையை மற்றவர்களின் கண்களால் பார்க்காமல் உன் இதயத்தின் உணர்வால் பார்க்க கற்றுக்கொண்டாய். அதுவே உன் பெரிய முன்னேற்றம். யாருடைய பாராட்டும் இல்லாமல் நீ உன்னை பாராட்ட ஆரம்பித்தாய். யாருடைய ஒப்புதலும் இல்லாமல் நீ உன்னை ஏற்றுக்கொண்டாய். அந்த ஏற்றுக்கொள்வுதான் உன் சுதந்திரம். தங்கமே, உன் முயற்சி இப்போது பலன் தரும் நேரத்தில் உள்ளது. நீ விதைத்த விதைகள் முளைத்திருக்கின்றன. அவை விரைவில் கனி தரும். உன் தொழிலில் முன்னேற்றம், உன் முயற்சியில் வளர்ச்சி, உன் பெயரில் மரியாதை அனைத்தும் மெதுவாக உன் பக்கம் திரும்புகின்றன. நீ பொறுமையாக இருந்ததால் அந்த பலன் நீண்ட நாள் நிலைக்கும். என் தங்கமே, உன்னை விட்டு விலகியவர்கள் பற்றி இனி சிந்திக்க வேண்டாம். அவர்கள் உன் பயணத்தின் ஒரு கட்டம் மட்டுமே. உன் வாழ்க்கை தொடர்கிறது. அது இன்னும் அழகாக மாறுகிறது. உன் பாதையில் உன்னை உண்மையாக மதிக்கும் மனிதர்கள் வருகிறார்கள். உன் மனம் இனி தனிமையை உணராது. நீ உன் உடலை கவனித்தால் உன் மனமும் பலமாகும். நீ உன் மனதை அமைதியாக வைத்தால் உன் உடலும் குணமாகும். இரண்டும் ஒன்றோடு ஒன்று இணைந்தவை. நீ நல்லதை சிந்திக்கும் போது உன் முகத்தில் ஒளி தெரியும். நீ நன்றி கூறும் போது உன் இதயத்தில் வளம் பெருகும். தங்கமே, உன் காலம் இப்போது உறுதியுடன் நகர்கிறது. தாமதம் இருந்தாலும் தடை இல்லை. சோதனை இருந்தாலும் தோல்வி இல்லை. உன் வாழ்க்கை ஒரு பெரிய திட்டத்தின் கீழ் நகர்கிறது. நீ புரியாத தருணங்களிலும் கூட ஒரு மறைமுக ஆசீர்வாதம் வேலை செய்கிறது. உன் நம்பிக்கை அந்த ஆசீர்வாதத்தை வெளிப்படுத்தும். நீ உன் கனவுகளை காப்பாற்றிக்கொள். அவற்றை யாரிடமும் குறைத்து பேச வேண்டாம். உன் கனவுகள் உன் ஆன்மாவின் குரல். அவை உன்னை உயரத்திற்கு அழைக்கும். நீ அவற்றை மதித்தால் அவை உன்னை உயர்த்தும். நீ அவற்றை நம்பினால் அவை நனவாகும்.
என் தங்கமே, உன் வீட்டில் விரைவில் ஒரு மகிழ்ச்சியான செய்தி வரும். அது பெரிய சத்தம் இல்லாமல் அமைதியாக வந்தாலும் உன் இதயத்தை நிரப்பும். உன் குடும்பம் அந்த நாளை நினைத்து பெருமை கொள்ளும். உன் முயற்சி வீண் ஆகவில்லை என்று நீ உணர்வாய். நீ இப்போது தன்னம்பிக்கையுடன் பேசுகிறாய். உன் குரலில் தயக்கம் குறைந்துவிட்டது. உன் கண்களில் உறுதி தெரிகிறது. அது உன் உள்ளம் முழுமையாக விழித்திருக்கிறது என்பதற்கான அடையாளம். நீ இனி உன் மதிப்பை யாரிடமும் கேட்க வேண்டியதில்லை. நீ உன் மதிப்பை வாழ்கிறாய். தங்கமே, உன் வாழ்க்கை இனி சாதாரணமாக இருக்காது. அது அர்த்தமுள்ள உயர்வாக மாறும். உன் பெயர் மரியாதையுடன் சொல்லப்படும். உன் நடையில் நிமிர்வு இருக்கும். உன் இதயத்தில் அமைதி இருக்கும். உன் வீட்டில் ஒற்றுமை இருக்கும். என் தங்கமே, நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள், நீ பாதுகாக்கப்பட்டவள், நீ அன்பு பெற தகுதியானவள், நீ வெற்றி பெற உருவாக்கப்பட்டவள். உன் எதிர்காலம் பிரகாசமாக விரிகிறது. உன் காலம் முழுமையாக மலர்கிறது. உன் வாழ்க்கை ஒளியால் நிரம்புகிறது. உன் ஆன்மா சுதந்திரமாக பறக்கிறது. உன் பெயர் உயரத்தில் நிலைக்கிறது. உன் மகிழ்ச்சி நிரந்தரமாக பதிகிறது.